மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
யோசுவா 6ஆம் அதிகாரம் 2வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கரங்களிலே, நம்முடைய இருதயங்களிலே, நினைவுகளிலே நல்ல பலனை தந்திருக்கிறார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை மேற்கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் நமக்கு நல்ல வலிமையை கொடுத்திருக்கிறார். நாம் எதற்கண்டும் பயப்படக்கூடாது. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்த முடியாமல் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.